இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு விறுவிறுப்புக்கு பஞ்சமே இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு குல்ஃபி வச்சு ஃபோட்டோ எடுத்து ரெண்டு பேரும் பயங்கரமாக ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. சரி எனக்கு தூக்கம் வருது தூங்க போகலாமா அப்படின்னு சொல்ல, ஆனால் எனக்கு தூக்கம் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்கிறாங்க. எங்க சும்மா இருங்க தூக்கம் வருதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கிளம்பிடுறாங்க. ச்சே, பொண்டாட்டி இப்படி ஆசைப்பட்டு கேட்டதும் குல்ஃபியெல்லாம் வாங்கி தந்தாலே அவளுக்கு வெறும் thanks மட்டும் தானா, இவரெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன தான் செய்கிறது, கூடிய சீக்கிரம் நான் உங்களை என் காதலில் விழ வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா சிரிச்ச மாணிக்க நின்றுட்டு இருக்காங்க. இந்த ஃபோட்டோவை நம்ம அம்முக்கு அமுச்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ரம்யாவுக்கு தான் அமுச்சு வைக்கிறாங்க. அங்கிட்டு ரம்யா வந்துட்டு அப்போ தான் வீட்டில் போய் இறங்குறாங்க. அந்த ஃபோட்டோவை பார்த்ததுமே அடி பாவி, நைட்டு என்னை தூங்க விடாமல் ஆக்குனது இல்லாமல் இப்படி ஃபோட்டோ எடுத்து என்னை வெறுப்பேற்றவா செய்கிறீங்க, சரி விடு எல்லாம் கொஞ்ச நாள் தான், அடுத்து இந்த இடத்துல நான் இருப்பேன்டி அப்படின்னு சொல்லிட்டு வில்லத்தனமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் ரம்யா வீட்டில் இருக்கும்போது அந்த சேகர் அங்கே வரான். டேய் லூசு பையில, நீ எதுக்குடா இங்கே வந்த, ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து ஊரை விட்டு போன்னு சொன்னா நீ இன்னும் போலையா அப்படின்னு சொல்ல, மேடம் அதில் தான் மேடம் ஒரு தப்பு நடந்துருச்சு, ரெண்டு லட்ச ரூபா வச்சு பத்து லட்சம் ஆக்கலான்னு சொல்லிட்டு சூதாடினேன், அது எப்படியோ போயிடுச்சு மேடம், மறுபடியும் ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா நான் இந்த ஊரை விட்டே ஓடி போயிருவேன் மேடம் அப்படின்னு சொல்ல, இது சத்தியம் அப்படின்றாங்க. நீயே ஒரு ஃப்ராடு பையன், உன் சத்தியத்தை என்ன நம்ப சொல்றியா, ஒழுங்கா காசு கொடுப்பே ஓடி போய் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு குடு குடுன்னு மேலே இருந்து காசு எடுத்து கொடுத்துட்டு இந்த ஊர் பக்கம் ஒன்று பார்க்கக்கூடாது, இன்னைக்கு நைட்டே கிளம்புற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இதை வந்துட்டு ரம்யாவோட அப்பா வந்துட்டு பார்த்துடுறாங்க. அவன் கிளம்புனது யாருமா இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இது நம்ம கம்பெனிக்கு தெரிஞ்சவங்கப்பா, ஒரு சின்ன பிரச்சனை அதான் பணத்தை கொடுத்து அமுச்சு விட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அவ்வளோதானே வேற எதுவும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் இல்லைப்பா எனக்கு சின்ன ஃபங்க்ஷன் இருக்குது தீபாவோட வீட்டில், அவங்களுக்கு எனக்கு பந்தக்கால் நடுறாங்க, நான் போயிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்ல, சரிம்மா பார்த்து போயிட்டு வா அப்படின்னு சொன்னதுமே என் ஃபோனை வச்சுட்டு வந்துட்டேன் எடுத்துட்டு வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்துட்டு ரம்யா கிளம்புறாங்க. அவங்க அப்பா வந்துட்டு ஏதோ ஒரு உண்மை தெரிஞ்ச மாதிரி ரம்யா வந்துட்டு ஃபீல் பண்ணிட்டே பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து அங்கே அபிராமி அவங்க வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு ஒரு ஐயர் வராங்க. இப்போ மீனாட்சி வந்து வாங்க ஐயரே அப்படின்ற மாதிரி சொன்னதுமே அபிராமி அம்மா தான் பந்தக்கால் நடுறதுக்காக வர சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொன்னது. ஆமாம் சொன்னாங்க, உங்க கூட இருந்து எல்லா வேலையும் நான் ஹெல்ப் பண்ணி பார்த்துக்கிறேன், அத்தை வந்துட்டு ஒரு சின்ன வேலையை வெளியில் போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி நான் சொன்ன பொருட்கள்லாம் வாங்கிட்டீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆ எல்லா பொருளும் வாங்கியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்துட்டு ரம்யா உள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க. வா ரம்யா வா, இப்போதான் வந்தியா, வா வா அப்படின்னு சொல்ல, என்ன வரவேற்பெல்லாம் ரொம்ப பலமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை இல்லை தீபா நேற்று சொன்னா அவளுக்கு நீ தான் குல்ஃபி வாங்கி கொடுத்து ஹெல்ப் பண்ணையாம்ல, ம் அவள் உள்ளதா இருக்கா போ போ அப்படின்னு சொல்ல, இவ எல்லாட்டையும் சொல்லிடுவா போல சை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனதுமே, வாடியம்மும் உனக்காண்டி தான் காத்துட்டு இருந்தேன், உன்னால் எனக்கு ஒரு உதவி ஆகணுமே அப்படின்னு சொன்னதுமே, ஏன்டி இப்படி பண்ணிட்டு இருக்க, நான் யாரும் தெரியல, பெரிய கம்பெனியோட எம்டி, அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் என்னை வேலையை விட்டே இருக்க, அப்படி என்ன செய்யணும் சொல்லு அப்படின்னு சொல்ல, என்ன அம்மு இப்படி கோச்சிக்கிற, நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தானே, எனக்காக இது கூட செய்ய மாட்டியா அப்படின்னு சொல்ல, சரி இப்படியே பேச ஐஸ் வச்சிருவியே, என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லு அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, நீ வந்துட்டு எங்கள் ரெண்டு பேத்துக்கு ஒரு ரிங்கு கொடுக்குற மாதிரி கிஃப்ட் பண்ணணும், அது வந்துட்டு அவருக்கு ஒன்று எனக்கு ஒன்று, அது வந்துட்டு என்னோட ஞாபகத்தை அவருக்கு தூண்டும்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, இவ்வளோ காலையில் ரிங்குக்கு எங்கே போக, நீ ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தாலும் ஏற்பாடு பண்ணியிருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் நீ ஒன்றும் பண்ண வேணாம், நான் ஆல்ரெடி எல்லாமே வாங்கி வச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிங்கெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. இதில் டீன் போட்டதை அவர்கிட்டையும் கேன் போட்டதை என்கிட்டயும் கொடுக்கணும், நாங்கள் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இந்த ரிங்கை வந்துட்டு மாற்றிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை வந்து நீயே கொடுத்துடலாமேடி அப்படின்றாங்க. இல்லை நான் இதெல்லாம் சொன்னேன்னா இப்போ எதுக்கு இதெல்லாம் தேவையில்ல, கல்யாணத்தப்ப பண்ணிக்கலாம் அது இதுன்னு யாராவது சொல்லிட்டாங்கன்னா எனக்கு மனசு சங்கடமாக போயிடும், நீயா கொடுத்தானா கண்டிப்பாக இதை பண்ணித்தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்களோட பாவிங்களா உங்கள் அளவுக்கு என்னையும் ஜோக்கர் ஆக்குறீங்களா, இருடி இந்த ரிங்கை நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரிங்கை பார்த்து யோசிச்சுட்டே இருக்காங்க. ம் அதெல்லாம் சிறப்பாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபா கிட்ட மட்டும் நடிக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு அந்த சேகரை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. சூப்பர் மார்க்கெட்டில் நின்றுக்கிட்டு பேசாமல் இந்த பணத்தை வச்சுட்டு பத்து லட்சத்தை பிடிச்சிடலாமா இல்லைனா ஊரை விட்டு ஓடி போயிடலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு அபிராமி அந்த சூப்பர் மார்க்கெட்டோட ஓனர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. கல்யாண வேலையெல்லாம் எப்படிமா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி, அதெல்லாம் நல்லா போய்கிட்டு இருக்கு, தேவையான பொருட்கள்லாம் நீங்கள் தான் ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட இன்னொரு விஷயம் சொல்லணும், கல்யாண வேலை வந்துட்டு ரொம்ப இருக்குது, அதுக்காக ஒரு ஆள் வேணும், உங்களுக்கு நம்பிக்கையான ஆளாக இருந்தால் சொல்லுங்கள், வீட்டு வேலைக்கு தேவை அப்படின்னு சொல்ல, பேசாமல் நம்ம எதுக்கு எங்கேயும் ஓடி ஒழுகணும், இந்த அம்மா வீட்டிலே ஒளிஞ்சிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு அபிராமி பின்னாடி ஓடியாராங்க. அம்மா அம்மா நீங்கள் அவர்கிட்ட பேசுனதை நான் கேட்டேன், நான் நல்லா வேலை செய்வேம்மா, எனக்கு எந்த வேலைனாலும் கொடுங்க, எனக்கு வந்துட்டு இப்போதைக்கு வேலை இல்லைம்மா அப்படின்னு சொல்ல, சரி ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி கையோட கூட்டு வந்துடுறாங்க வீட்டுக்கு. அங்கிட்டு வந்துட்டு கார்த்தியை காமிச்சிட்டு இருக்காங்க. தீபாவை கூப்பிட்டு இவங்க தான் வந்துட்டு ஃபாரன்சிலேருந்து வந்திருக்காங்க, நீங்கள் போலீஸ் சாமியாரை பற்றி சொன்னீங்கன்னா இவங்க வந்துட்டு அப்படியே மார்க் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்ல, தீபா வந்துட்டு அங்கே அடையாளங்கள்லாம் சொல்ல அவங்க அதை அப்படியே வந்துட்டு மார்க் பண்ணிடுறாங்க. இவங்க தானா அப்படின்னு கேட்க, ஆ இவனே தான் இவனே தான் அப்படின்னு சொல்ல, ரம்யா இருந்தாங்கன்னா வர சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல ரம்யாவும் வர்றாங்க. ரம்யா கிட்டையும் காமிங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ரம்யா பார்த்ததுமே ஆஹா இவன் இந்த போலீஸ் சாமியாரை விட மாட்டான் போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இல்லைன்னு சொன்னால் சந்தேகம் வரும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு ஆ இவனே தான் அப்படின்றாங்க. இவங்க ரெண்டு பேருமே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இவனை தேட ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபாவே ரம்யாவை அமுச்சு விட்டுட்டு கார்த்தி சொல்கிறாங்க, இவன் போலீஸ் சாமியார் தானே, இதே கெட்ட பிள்ளையா இருப்பான், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிள் எல்லாம் இவனை வச்சு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, தாடி இல்லாமல் தாடியோட மொட்டையோட விக்கு வச்சு எல்லாம் பண்ணி பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கு ஒரு டூ டேஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவனு கிளம்பிடுறான். அடுத்து வந்துட்டு ரம்யா அப்பாடா இப்போ நமக்கு எந்த திருப்தியும் இல்லை, அவனை வந்துட்டு கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கா. கரெக்டாக சேகரோட அபிராமி வரை பார்த்து ஷாக் ஆயிடுறாங்க. இவன் என்ன இங்கே வந்திருக்கான் அப்படின்னு சொல்ல அபிராமி வந்துட்டு மீனாட்சி கிட்ட சொல்றாங்க, ஹெல்ப்புக்காக கூட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அபிராமி கிளம்பிடுறாங்க. சேகர் கிட்ட வந்துட்டு ரம்யா வர்றாங்க. அட பாவி, எந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த வீட்டுக்கு வந்து தொலைஞ்சிருக்கே அப்படின்ற மாதிரி சொல்ல, வேற இடத்துல போய் ஒளியறதுக்கு இங்கே ஒளிஞ்சிக்கலாம்ல மேடம், அதான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, அட லூசு பையில இந்த கார்த்தி யாரு தெரியுமா, இவங்களோட மகன் தான் அந்த தீபா, இந்த வீட்டில் தான்டா இருக்கா, ஏன்டா இப்படி வந்துட்டு சோதிக்கிறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா திட்டிட்டு இருக்க, சரி நான் எப்படியாவது இந்த வீட்டை விட்டு ஓடி போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேகர் கிளம்ப போற நேரத்தில் அபிராமி வந்துடுறாங்க. என்னம்மா ரம்யா அவன்கிட்ட பேசிட்டு இருக்க, யார் தெரியுமா, நான் தான் வேலைக்கு கூட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எங்க போற அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை வீடை சுற்றி பார்க்க போறேன் அப்படின்னு சொன்னது, இரு நானே உனக்கு எல்லாரும் இன்ட்ரோ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வாப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல கார்த்தி வந்துட்டு வர்றாங்க. ரம்யா சேகரோ எல்லாருமே வந்துட்டு பார்த்து ஷாக் ஆயிடுறாங்க. போச்சு கார்த்தி வந்துட்டு என்ன பா அடையாளம் கண்டுபிடிச்சிருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அதிர்ச்சியை போய் பார்த்துக்கிட்டு இருக்க, கார்த்தி இவங்களை பார்த்து ஒரு மாதிரி யோசனையிலே நின்றுட்டு இருக்காரு. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து முடிஞ்சிருது.